1998ஆம் ஆண்டு விஜய் நடிப்புல வெளியான படம் தான் பிரியமுடன். இந்த படத்துல வந்து வழக்கத்துக்கு மாறா தளபதி விஜய கொஞ்சம் நெகட்டிவா காட்டணுமேன்னு சொல்லி அவருடைய கதாபாத்திரத்தை அமைச்சிருப்பாங்க. இந்த படத்தினுடைய தொடக்கத்திலேயே தளபதி விஜய காவல் அதிகாரிகள் ஷூட் பண்ணி அவர் சாகுற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ் தான் வச்சிருப்பாங்க. ஆனாலும் இப்படியெல்லாம் வச்சா படம் நல்லா இருக்காது அப்படின்னு எஸ் ஏ சந்திரசேகர் சொன்னதுக்கு அப்புறமா இந்த படத்தினுடைய கிளைமேக்ஸையே மாத்திருப்பாங்க. அதாவது தளபதி விஜய சுட்டதுக்கு அப்புறமா அந்த சூடு அவர் மேல படாத மாதிரி காட்டியிருப்பாங்க.
நான் ஆசைப்பட்ட பொருள் எனக்கு கிடைக்கணும். கிடைக்கலன்னா.
தப்பிச்சு போய் விஜயும் கௌசல்யாவும் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. அண்ட் இந்த ஷூட்டிங் எல்லாம் முடிச்சு பார்த்ததுக்கு அப்புறமா இந்த கிளைமேக்ஸ்ல தளபதி விஜய்க்கும் இயக்குனருக்கும் ஒரு பெரிய உடன்பாடு இருக்காது. அதனால ஸ்டார்டிங்லயே தளபதி விஜய் இறந்து போற மாதிரி ஒரு கிளைமேக்ஸ வச்சிருப்பாங்களாம். மக்கள் மத்தியிலையும் அந்த கிளைமேக்ஸுக்கு தான் ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருந்துச்சு.